அடுத்து குடும்ப தலைவிகள், இவர்களை தொட்டு கடைசியாக அந்த குடும்பத்தில் குடும்ப தலைவர்கள் மொபைல் மோகமுடையவராக இருந்தால் கூட அவரும் சேர்ந்துக்கிறார் ஃபேமிலியோட. இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கிடைச்சா போதும், வீட்டுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் உலகத்தில் தெரியுது. நீங்கள் என்ன ஆக்கி தின்றீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாமே நாலு செவுத்துக்குள் இருக்க வேண்டிய அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நாற்றம் எடுக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு துனியா பார்க்கின்ற அளவுக்கு ஒரு சூழலிலே மாற்றார்கள் மற்றவர்கள் செய்கிறார்கள், விட்டு தள்ளுங்கள், ஒரு முஸ்லிமானவன் செய்கிறான் என்ற பொழுது இது வேதனை தரக்கூடிய விஷயம்தான். ஏனென்று சொன்னால் இந்த ரீல்ஸ் பண்றவங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறதா இருந்தால் நான்கு விஷயங்கள் தண்டத்துக்கு. முதல் தண்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொபைல் அவங்கள்ட்ட இருக்கிறது தண்டம், அது வேஸ்ட்டு. அந்த மொபைல் ஃபோன் அவங்ககிட்ட இருக்கிறது தேவையில்லாதது. ரெண்டாவது தண்டம் அதுக்குண்டான டேட்டா, அதற்காக செலவு செய்து ஒரு ரீசார்ஜ் பண்ணி ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு நாளைக்கு இத்தனை ஜிபி அதில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நாம் என்ன வீடியோ வேணால் பண்ணிக்கலாம். ரெண்டாவது தண்டம் அந்த டேட்டா. மூணாவது தண்டம், அந்த மனிதர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பொன்னான நேரத்தை வீணாக கழிக்கிறார்கள். நான்காவது, அந்த மொபைல் போனுக்கு சார்ஜ் ஏற்றுவதற்காக மின்சாரத்தை பயன்படுத்துகிறார்கள், அந்த மின்சாரமும் தண்டம். இந்த நான்கு வகையான